இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நம்ம சிந்திக்க இருக்கிற கருத்துக்கள், தியானம் என்னன்னு சொன்னா, நம்ம வாழ்க்கையில செய்கிற மிகப்பெரிய தப்பு இதுவாக தான் இருக்கும். நான் என்னுடைய ஒரு ஒரு கணிப்பு, மெய்யா பொய்யா தெரியல, நான் சொல்றேன். அது உண்மையா இருந்தா நீங்க ஆமோதிச்சுக்கோங்க, ஆமா சரிதான், இல்லைன்னா மன்னிச்சிடுங்க. நாங்கள் அன்பியத்துக்கு போவோம். அன்பிய கூடத்துக்கு போகும்பொழுது நிறையா பலதரப்பட்ட வீடுகளுக்கு போவோம், சந்திப்போம். வர ஒரு முறை ஒரு அன்பியத்துக்கு போயிருந்தேன். மக்கள் அன்பியம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு மளிகை கடை இருந்தது. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு கடை இருந்துச்சு. அந்த அன்பியம் வந்து ஒரு பாதி அளவு நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ ஒரு அம்மா வந்து வராங்க. அந்த ஊர் வந்து சின்ன ஒரு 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 கிராமம் மாதிரி வச்சுங்களேன். அந்த ஊரில் ஒரு மளிகை கடை தான். அப்போ அது கிராமம் தெரியும் இல்லையா, அந்த அப்புறம் டவுனுக்கு போகிற தூரம், நைட் நேரம் இல்லையா, ஒரு எட்டு மணி வச்சுங்க. ஒரு அம்மா வராங்க. அம்மா அம்மா ஊசி நூலும் கொடுமா, என் பிள்ளைக்கு நான் நைட்டு பஸ்ஸுக்கு ஒன்பது மணி பஸ்ஸுக்கு ஊருக்கு போகிறா, பேகு கிழிஞ்சு போச்சு, இந்த புள்ள போய் சென்னைக்கு போய் படிக்க போகிறா, காலேஜுக்கு போகிறா, பையன் இந்த மாதிரி கிழிஞ்சு போச்சு அம்மா, ஒரு ஊசி நூல் கொடு கேட்குறாங்க. ஊசி நூல் கடையில் இருக்குது. ஆனால் அந்த அந்த கடைக்கார முதலாளி அம்மா சொல்கிறாங்க, அதான் இல்லை அப்படின்ட்டு. அந்த அம்மா நிற்கிறாங்க, அம்மா புள்ள ஊருக்கு போகணுமா, பை கிழிஞ்சு போச்சு தாயே, இருந்தால் கூடம்மா கொஞ்சம் தேடி பாரேன் அப்படின்றாங்க. அந்த அம்மா அந்த அன்பியத்தில் அந்த அந்த கடை முதலாளி அங்கே இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறேன், அப்புறம் என்ன போ போ அப்படின்னு. அந்த அம்மா ஒரு சுருங்கிய முகத்தோடு அந்த சகோதரி போயிட்டாங்க. அப்புறம் நான் கேட்டேன் அந்த அம்மாட்ட, அம்மா ஊசி நூலும் கூட இல்லையா, இருந்தால் கொடுக்கலாம் அம்மா, எதுக்குமா அந்த மாதிரி இது பண்ணுறீங்க, பாவம் ஏதோ பிள்ளை காலேஜுக்கு ஏதோ போகிறா போல போன இந்த பேக்கேஜ் சொன்னாங்கம்மா. பிரதர் விளக்கு வச்சு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. எப்படி விளக்கு வச்சு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, தப்பு அது வந்து. நான் சொன்னேன், எம்மா இது இது யாரும்மா சொல்றது உங்களுக்கு? ஆ அது பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்களாம். அதாவது நெருக்கடியில ஒரு சகோதரி வராங்க, ஒரு கஷ்டம்னு வராங்க, காசு கொடுக்குறாங்க, ஒரு பொருள் கடையில கேட்குறாங்க. அவங்க ஒன்றும் இனாயசகமாக கேட்கல, யாசகம் கேட்கல, காசு கொடுத்து பொருள் கேட்குறாங்க. ஆனால் பெரியவங்க சொல்லிட்டாங்களாம், விளக்கு வச்சு ஊசி நூல்லாம் கொடுக்கக்கூடாது கடையில் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப அந்த சகோதரி, இப்ப அந்த பிள்ளை குழந்தை படிக்கிறாள், ஒரு வேளை கிழிஞ்சு போன பையன் அந்த குழந்தை தூக்கிட்டு போனான்னா அவன் படுற அவமானத்துக்கு ஒரு வகையில அந்த சகோதரியும் காரணம்னு நினைக்கிறேன். மெய்யா போய் யோசிச்சு பாரு. இந்த ஊசியை கொடுக்க மறுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த சகோதரி காரணம் நான் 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 நினைக்கிறேன். நான் சொல்றது சரியா இருந்தா அதை ஆமோதிச்சுக்குங்க, இல்லைன்னா என்னை மன்னிச்சிடுங்க. ஏனென்றால் நெருக்கடியில ஒருத்தவங்க வருகின்ற பொழுது உதவி செய்யணும் இல்லையா? அதனுடைய ஆண்டவருடைய வார்த்தை அது. சொல்றாரு இல்லையா, உன் உன் அயலான் யார்? உன் அயலான் யார்? நல்ல சமாரியன் பாருங்க பார்ப்போம். ஒரு சமாரியன் அடிப்பட்டு கிடக்கிற யூதன், அடிப்பட்டு கஷ்டத்துல கிடக்கிறான், துடிக்கிறான் அவன் மாட்டுன்னு. முதல்ல குரு போறாரு, ஒரு லேவியர் போறாரு. எதுக்கு போறாரு? வழிபாட்டுக்கு பலி செலுத்த போறாரு. ரத்த காயம் தொடக்கூடாது போறாரு. சமாரியன் வருகிறான், அந்த உசுரை காப்பாத்துறான். கஷ்டத்துல உதவாத வா என்னங்க வாழ்க்கை சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. இதை போல இந்த எங்க அப்பா சொன்னாரு, எங்க தாத்தன் சொன்னாரு, எங்க முப்பாட்டன் சொன்னாருன்னு சொல்லிட்டு இதை போல மரபுகளை, இதை போல ஒண்ணுமே ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் இல்லாத விஷயங்களை கடைபிடித்து கடவுளுடைய கட்டளையை நீங்க மீறுறீங்க. இது தப்பு, இது பாவம் என்று இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்து சொல்லுது. முதல் வாசகம் பார்க்கிறோம். கடவுள் தன் உருவிலேயே மனுஷனை படைச்சார், தன் சாயல்லையே மனுஷனை படைச்சார். நல்லா கவனிக்கணும். எந்த மிருகங்களை விலங்குகள் தன் சாயலை தன் உருவிலேயே படைக்கல, தன் உயிர் மூச்சை கொடுக்கல. மனுஷனுக்கு அதை செஞ்ச ஆண்டவர் செஞ்சார். தன் உயிர் மூச்சை, தன்னுடைய மூச்சு காற்றை கொடுத்து மனுஷனுக்கு உயிர் உயிர் கொடுத்தாரு பைபிள் சொல்லுகிறது. ஒரு சொல்லுவாங்க இல்லையா, நூலை போல சேலை, தாயை போல புள்ளன்னுவாங்க. தாயை போல நம்ம நம்மதை நம்மதை நம்ம இந்த நமக்கு இந்த உரு கொடுத்த ஒரு கடவுள் ஆண்டவரே, யாவே ஆண்டவர். அப்ப அவருடைய சாயல் நம்ம இருக்கணுமா இல்லையா? அவருடைய சிந்தனை நம்ம கிட்ட இருக்கணுமா இல்லையா? அவருடைய உரு நம்ம கிட்ட இருக்கணுமா இல்லையா? அவருடைய சாயல் நம்மகிட்ட இல்லவே இல்லையே. அவருடைய சிந்தனை என்ன நம்மகிட்ட இல்லவே இல்லையே. திருத்தூதர் பணியில பாருங்க பார்ப்போம். இயேசு எங்க சென்றால் நன்மை செய்து கொண்டே சென்றார்னு பைபிள் சொல்லுது. ஏசப்பா யாருக்கு எந்த கெடுதல் நினைக்கல. அவர் எங்க போனா நன்மை செய்து கொண்டே போனார். அவர் நம்ம ஆண்டவர் நன்மை செய்து நன்மை செய்து கொண்டே சென்றார். அவர் அப்படிதான் பைபிள் சொல்லுது. நாம எப்படி யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இங்க பாருங்க, நற்செய்தியில் அற்புதமான ஒரு ஒரு பகுதியில் வாசிக்கிறோம் நாம இன்னைக்கு. பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் என்ன பண்றாங்க? ஏசப்பா ஒரு கேள்வி, போதகரே, உங்களை சீடரை பாருங்க பார்ப்போம், தீட்டான அதாவது கழுவாத கையால சாப்பிட்றாங்க. அது என்னது? நம்முடைய மூதாதையரின் மரபுப்படி. சட்டம் கிடையாது, திருச்சட்டம் கிடையாது, கை கழுவிட்டு சாப்பிடணும்னு. மரபு ஒன்றும் பூ சொன்ன இல்லையா, ராத்திரி விளக்கு வச்சா கொடுக்கக்கூடாது. இதே போல இது ஒன்று உதாரணம் சொல்லி இன்னும் எக்கச்சக்கமா இருக்குதுங்க, எக்கச்சக்கமா. அது வந்து சொல்லி மாலாது. மூதாதைய மரபுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள்லாம் குழி தோண்டி புதைக்கின்ற கூட்டம் நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு அதற்கு மிகப்பெரிய சம்மட்டடி, இந்த சம்மட்டி அடி இன்னைக்கு இந்த வாசகம் பாருங்க பார்ப்போம். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவரும் தங்களுடைய மூதாதையரின் மரபை பின்பற்றி இல்லையா எல்லாம் செய்யறாங்க. ஆனா உங்க சீடரை பாருங்க, மத்தவங்க பாருங்க பாத்திரம் கழுவுறாங்க, கை கழுவுறாங்க, அதை அதெல்லாம் கிளீன் பண்றாங்க, எல்லாம் பண்ணி சாப்பிட்றாங்க. உங்க சீடரை பாருங்க பார்ப்போம், கை கழுவும் அப்படியே சாப்பிட்றாங்க. என்ன தீ, என்ன ஒரு பாவம் பாவம் பண்றாங்க. அற்புதமான விஷயத்தை எசையாவுடைய மேற்கோளை ஏசப்பன் காட்டுறாரு பாருங்க பார்ப்போம். அது பின்பகுதியில் நான் சரி முற்பகுதி வாசி வாசிப்போமே. இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகிறார்கள், அவனுடைய உள்ளமோ என்னோட ரொம்ப தூரம் இருக்குது. அதுக்கு அடுத்த வரி தான் மிக முக்கியமான வரி பாருங்க பார்ப்போம். மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். மனுஷனுடைய பழக்க வழக்கத்தை ஒன்றும் புண்ணியமில்லாத விஷயங்களை மக்களை இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, அப்பதான் உங்களுக்கு நட நடக்கும், இப்படி செய், இப்படி செய், இப்படி செய் என்று மனுஷனுடைய மரபுகளை, மனுஷனுடைய என்ன சொல்றது, மனிதனுடைய கட்டளைகளை கோட்பாடுகளாக சட்டமா மக்கள் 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 திணிக்கிறது போயிட்டு அது கேட்க பாருங்க பார்ப்போம். திணிக்கிறீங்க. இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்றால் என் கட்டளை இவன் கடைபிடிக்கல. நான் சொன்னேன், என்ன நேசி எனக்கு உண்மையாரு, உன்னை நேசி, உன்மேல் நீ அன்பாயிரு, எல்லா மேலேயும் அன்பாயிரு. நீ எல்லார் மேலேயும் அன்பா இருந்தீன்னா அந்த சகோதரிக்கு ஊசி இல்லைன்னு சொல்லியிருப்பியா? சிந்திச்சு பாருங்க, சொல்லியிருப்பியா? சொல்லிருக்க மாட்டீங்க. அப்போ ஆண்டவர் கொடுத்த அன்பு கட்டளை உங்களுக்கு அன்பு கட்டளை கடைபிடிக்க வேண்டிய உங்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது. பெரியவங்க சொல்லுவாங்களாம், பெரியவங்க சொல்லிட்டாங்க கடைபிடிக்கிறோம். இன்னொன்னு பாருங்க பார்ப்போம். தாய் தந்தையை மதித்து நட என்பது ஆண்டவருடைய சட்டம். மோசே கடவுளோட சட்டம் இது. உன் பெத்த உனக்கு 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 உசுறு கொடுத்து உன்னை ஆளு வாழா உன்னை வந்து இதை வளர்த்து ஆளாக்குற பெத்தவங்களை நினச்சி பாருடாப்பா. அந்த பெத்தவங்க மனசுக்கு கஷ்டப்படாமல் இரு. அந்த தாய் தகப்ப மனசுக்கு அவங்களுக்கு கடைசி காலத்துல நீ என்ன பண்ணு, அவங்களுக்கு ஒரு துணையா இருந்து அவங்களை காபந்து பண்ணு என்பது ஆண்டவருடைய கட்டளை.
ஆனால் எப்படி பிளான் பண்ணி பாருங்க பார்ப்போம். மரபுல ஆண்டோட சட்டத்தை எப்படி பக்காவா தூக்கி தூக்கி வெளியே போட்டு இவங்க ஒரு இவங்க ஒரு மனித பழக்க வழக்கத்தை ஒரு கோட் சட்டம் சட்டம் மாத்துறாங்க பாருங்க. எப்படி அதாவது அப்பா அம்மாவுக்கு நான் செய்கின்ற அனைத்து பணிவிடைகளும் பொருள் உதவிகளும் மற்ற எல்லாம் கடவுளுக்கு காணிக்கை கொடுத்த மாதிரி. நம்ம சொல்லுவோம்ல, காந்தி கணக்கு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி கொடுத்த மாதிரி. அதனால ஒரு செய்ய தேவையில்ல, போ, நீ பிச்சை எடுத்து வாழ்ந்துக்கோ, செத்து ம மண்ணில் மண்ண மண்ண போ, எனக்கு அவசியம் கிடையாது. இது என்ன வாழ்க்கை? இதுதான் இந்த இயேசப்பா சொல்ற பாருங்க பாப்பா. நீங்க ஆனா சொல்ற வார்த்தை கவனிக்கணும் நமக்கு. மேலும் உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுள் கடவுளுடைய கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். எப்படிப்பட்ட வார்த்தை இயேசப்பா யூஸ் பண்ண பாருங்க. உங்களுடைய ஒண்ணுக்கும் புண்ணியம் இல்லாத சட்டத்தை சம்பிரதாயத்தை கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டு கடவுள் கொடுத்த அற்புதமான சட்டங்களை நியமங்களை அவருடைய திருவுளத்தை எவ்வளவு பக்காவா மீறீங்க பார்த்தீங்களா? எல்லாத்தையும் பண்ணிட்டு சொல்லுவாங்க, பெரியவங்க அப்படி சொல்லுவாங்க. எந்த பெரியவங்க தெரியாது, தெரியாது. அதை ஏன் சொன்னாங்க தெரியாது, எதுக்கு சொன்னாங்க தெரியாது, எப்ப சொன்னாங்க தெரியாது, என்ன காரணத்துக்கு சொன்னாங்க தெரியாது. ஆனா சொன்னாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒன்றுக்கும் உதவாத இல்லையா மரபுகளை பின்பற்றி இன்றைக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம நம்ம மக்கள் மத்தியில எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. ஒரு குருவானவர் பங்கு சாமி பங்கு சாமி என்ன பண்ணாரு, அவர் ரொம்ப அவசரமா வெளியே போக வேண்டியிருந்துச்சு. இந்த குருவானவர் வெளியே போனாரு. அப்போ சப்ஸ்டேஷன்ல திருவிழா, திருவிழாக்கு பங்கு தந்தை இல்லை, அப்ப அவர் அவசரம் மிக அவசரமான காரியம், அவர் போய் ஆகணும். அப்ப என்ன பண்ணாரு, சப்ஸ்டேஷன் திருவிழா என்ன பண்ணாரு, பக்கத்து பக்கத்து பங்கு சாமி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கூட, ஐயா ஃபாதர் கொஞ்சம் வாங்க, எங்கள் சப்ஸ்டேஷன் வந்து திருவிழா நடக்குது, நீங்க போங்க, அங்கே போயிட்டு இந்த தேர் வந்துருச்சு ஒரு பூசை வச்சுட்டு வந்துருங்க, நான் ரொம்ப அவசரமாக நான் கொஞ்சம் வெளியே போறேன்னு. அதுக்கு சாமி நீங்க போங்க என்று பங்கு சாமியார் அவர் போயிட்டார். இந்த இன்னொரு பங்குனுடைய குரு குருவானவர் அங்கே போறாரு. போன உடனே ஆட்டம் தான் பாட்டம் தான் கொண்டாட்டம் தேர்லாம் சும்மா சக்கச்சோதி அது இது நாட்டு நல்லா போறதாங்க அப்படியே. அப்ப இவர் என்ன பண்றாரு, இந்த குருவானவர் போயிட்டு பக்தியா பூசை பூசைக்காரங்க நினைக்கிறீங்க, பூசை சரி பூசை கண்டாங்க, பூசை பங்கு எடுத்தாங்க வச்சுக்கோமே, பூசையில் பங்கு எடுத்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, பூசை முடிஞ்சிச்சு. அப்புறம் தேர்ல சும்மா கட்டுவாங்களா, தேர்லாம் அந்த அந்த பங்குல நூறு அடினா நூத்தி ஐம்பது அடி தேர் கட்டுவோம். அப்படிலாம் கிராமத்துங்களெல்லாம் நாங்களாம் பார்த்துருக்கிறோம், கட்டுவாங்க. இப்ப பாருங்க, இப்போ இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்றாங்க, குரு ஃபாதர் அங்க இருக்காரு. அப்ப சொல்றாங்க, ஃபாதர் நாங்க அந்த ஏற்பாடெல்லாம் செய்ய கொஞ்சம் டைம் ஆகும், நீங்க போய் கொஞ்ச நேரம் படுங்க, நாங்க எழுப்புறோம், அப்பேச்சு நீங்க தேர வந்துடுங்க அப்படின்னு ஃபாதர் சொல்றாரு.
சரிங்கப்பா சொல்லிட்டு சாதனை பண்ண அவர் போயிட்டு ரெஸ்ட் எடுத்து படுத்துட்டார். தேர்லாம் கட்டி முடிச்சுட்டு எழுப்புறாங்க, ஃபாதர் மந்திரிங்க ஃபாதர். அந்த மாதிரி மந்திரிச்சிட்டு அவர் பிளஸ் பண்ணிட்டு ஓகே இப்போ நீங்கள் பார்த்துங்க பண்ணிட்டு அவர் அடுத்த வாரம் பங்கு சாமியார் அந்த சப்ஸ்டேஷன் பூசைக்கு போகிறார். போயிட்டு என்னங்க காரியார நான் திருவிழா ஃபாதர் அம்சம் எப்படி, ஃபாதர் எப்படி, அவரை மாதிரி ஃபாதர் யாரும் உலகத்தில் இருக்க முடியாது தெரியுமா? ஏன் அப்படி சொல்றீங்க? எந்திரின்னா எந்திரிக்கிறாரு, மந்திரின்னா மந்திரிக்கிறாரு. எப்படி எந்திரின்னா எந்திரிக்கிறாரு, மந்திரின்னா மந்திரிக்கிறாரு. சகோதர சகோதரிகளே, இந்த திருவிழா கொண்டாட்டம் எல்லாம் கடவுள் மத்தியில நம்ம நம்ம கடவுளை நம்ம மத்தியில கொண்டு வரணும். நம்மை அந்த திருவிழாக்கு விழா என்ன பண்ண நம்மளே ஆண்டோட கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு பாலமா அந்த திருவிழாக்கள் பக்தி முயற்சியெல்லாம் இருக்கணும். மாறாக இன்றைக்கு அப்படிதான் இருக்குதா யோசிச்சு பாருங்கம்மா. அப்படின்னு சிந்திச்சு பார்க்கணும். நாம நம்முடைய மரபுகள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், ஒன்றுக்கு உதவாத சம்பிரதாய சடங்கு முறைகள் எல்லாம் இன்னைக்கு எப்படி போயிடுது போகுதுன்னு பாருங்க. ஆண்டவருடைய கட்டளை எங்க பைபிள் சொன்ன மாதிரி நீங்க நட்சத்திரம் மாதிரி பாருங்க பார்ப்போம். உங்களுடைய மரபுகளை காப்பாற்ற கடவுளுடைய கட்டளைகளை வெகு திறமையா என்ன பண்ணீங்க, நீங்க அழகா தூக்கி போட்டீங்க. சொல்ற இப்படி வாழ்ந்தால் நமக்கு ஆண்டவருடைய ஆசை கிட்டுமா? யோசிச்சு பார்ப்போம். நாம் இதே போல தவறு செய்தால், இது போல நம்ம தவறு செய்தால் மாற்றிக்கொள்ள முயற்சி, சரிங்களா? சடங்கம் அந்த சம்பிரதாயத்தின் பின்னாடி அதை புடிச்சு தொங்கிக்கிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம தூக்கி போட்டு தருங்க மன்னிப்பு, ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்போம் நாம், சரிங்களா? நீ திருப்பாடல் பாருங்க பார்ப்போம் எட்டு. ஆண்டவரே உமது பெயர் எவ்வளவு மேன்மையாய் விளங்குது. ஆண்டவருடைய பெயர் எப் மகிமையான, அந்த மகிமையான அந்த அவர் தான் நமக்கு உயிர் மூச்சை கொடுத்தாரு. அவருடைய சாயல் நம்மளை படைச்சாரு. அவருடைய இருந்து அவருடைய வாய் வார்த்தை நம்மளை உருவாக்குனாரு. ஆனால் அவருடைய சாயல், அவருடைய மேன்மை நம்ம கிட்ட கொஞ்சம் கூட இல்லை. இன்றைக்கு அதான் ஏசப்பா சொல்றாரு, வெகு திறமையா சட்டத்தை தூக்கி போட்டீங்க பண்ணீங்க. சகோதரர்களே, அப்படி நாம் இந்த மாதிரி ஒண்ணுக்கு உதவாத சம் சடங்குகள் சம்பிரதாயங்களை பின்படி பின்னாடி போயிட்டு நன்மை செய்ய தவறிய தருணங்களுக்காக ஆண்டவரை மன்னிப்பு கேட்போம். ஆனால் நிச்சயம் நமக்கு நல்ல உள்ளத்தையும் நம்முடைய செயல்பாடிலே நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்க ஆண்டவரை ஜெபிப்போம். நல்லா சந்திப்போம்.